வீதியோரம் நிறுத்தப்பட்டிருந்த கொள்கலன் வாகனத்தின் டயரின் காற்றுகளை பிடுங்கிவிட்ட போலீஸ் அதிகாரிக்கு எதிராக ஒழுக்காற்று விசாரணை நடத்த இருப்பதாக போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது. இலங்கையில் வத்தலை பிரதேசத்தில் வீதியோரம் நிறுத்தப்பட்டிருந்த கொள்கலன் வாகனத்தின் டயரின் காற்றை பிடுங்கிவிட்ட போலீசாருக்கு எதிராக ஒழுக்காற்று விசாரணை நடத்த போலீஸ் தலைமையகம் தீர்மானித்துள்ளது. பல டன் கனரக பொருட்களை ஏற்றிச் செல்லும் கொள்கலன் லாரியின் சக்கரங்களிலிருந்து காற்றை வெளியேற்றும் போக்குவரத்து சார்ஜனிடம் அங்கிருந்த பொதுமக்கள் இது ஒரு குற்றச்செயல் என்றும் அதை செய்ய வேண்டாம் என்றும் கூறியிருந்தனர். சரிவான நிலத்தில் லீவர் மூலம் வாகனத்தை உயர்த்தி டயரை மாற்றுவது கடினம் என்றும் மீண்டும் மீண்டும் அங்கிருந்த பொதுமக்களால் சுட்டிக்காட்டிய போதிலும் அவர் அதனை செவிமடுக்கவில்லை. கனரக வாகனத்தின் ஓட்டுநர் வரும் வரை இதை செய்ய வேண்டாம் என பொதுமக்கள் கோரிய போதும் காதில் வாங்காமல் அவர் வாகனத்தின் காற்றை பிடுங்கிவிட்டுள்ளார். வீதியின் போக்குவரத்துக்கு இடையூறாக இருந்தமையினால் இவ்வாறு காற்றை பிடுங்கிவிட்டதாகவும் போலீஸ் அதிகாரி தெரிவித்து ஓட்டுநருக்கு அபராத சீட்டும் எழுதி கொண்டிருக்கும் காணொலி ஒன்று சமூக வலைத்தளங்களில் வெளியாகியுள்ளது. அதேவேளை இந்த வாகனத்தின் காற்றை பிடுங்கிய வத்தலை போலீஸ் நிலையத்தின் போக்குவரத்து பிரிவின் சார்ஜன் விக்ரமசிங்க என கூறப்படுகின்றது.